நாளைக்கு கிளம்பலான்னு சொல்லி சடனாக பிளான் பண்ண அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா guru pooja. ஹலோ கைஸ், நம்ம சென்னையிலேருந்து ஊட்டி வரைக்கும் பைக்கில் ட்ராவல் பண்ணி வந்தது எல்லாமே நீங்கள் போன வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ஊட்டி மெயினாக வந்த காரணம் என்னென்னா Sadhguru ஸ்ரீ பிரம்மாவோட guru pooja போய் பார்க்கறதுக்கு தான். ஸோ நானுமே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இப்போ குரு பூஜாவுக்கு. ஸோ அங்கே என்னென்ன ரிச்சுவல்ஸ் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என் என் எப்படி இருக்குது ஆசிரம், எதுவுமே எனக்குமே தெரியாது. நானுமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ ஸோ நீங்கள் ஏற்கனவே அங்கே போய் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், பட் பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் எங்கள் கூட சேர்ந்து வந்து அங்கே என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி இருக்குதுன்னு நம்ம போய் பார்ப்போம். கைஸ், இப்போ நம்ம பெட்ரோல் போட்டுட்டு Sadhguru Sri Brahma ஆசிரமுக்கு வந்துட்டோம். ஸோ மேலே அந்த இடத்துல போய் பைக் பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கீழே வந்து இங்கே தான் என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ உள்ளே போயிட்டு எப்படி எப்படி பண்ணுறாங்க, என்ன ரிச்சுவல்ஸ் பண்ணுறாங்க என்னன்னு நம்ம எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒரு வழியாக வந்தாச்சு ஆசிரமுக்கு. சிவா இப்போ கீழே போக போகிறோம். இவர் தான் Sadhguru Sri Brahma. ஸோ இவருக்கு நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆசிரம் இருக்குது. ஸோ தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆசிரம் இருக்குன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாக இவர் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன். ஸோ நான் உள்ளே போகிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். அப்படியே உள்ளே போயிட்டு உங்களுக்கு இவரை பற்றி நிறைய நான் சொல்ல வேண்டியிருக்கு, அதெல்லாமே நம்ம பேசுவோம். ஸோ இப்போ நம்ம ஆசிரம் உள்ளே வந்தாச்சு. guru pooja ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கரெக்டான நேரத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா Sadhguru Sri Brahma எயிட்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் பார்த்திங்கன்னா பல இடங்களில் குழி தோண்டி அந்த இடத்துல உள்ளே உட்காந்து தியானம் பண்ணுறாரு, சமாதி நிலையில் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான வைப்ரேஷன் இருக்கிறனால அங்கங்கே இவருக்கு ஆசிரம் கட்டுறாங்க. ஸோ ஆசிரம் அந்த மாதிரி இவருக்கு தொண்ணூறுக்கும் மேற்பட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான இடம் ஊட்டி. ஸோ ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம yellanahalli யில் அவரோட குரு பூஜாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இவரோட குரு பூஜாவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோயின்சிடென்ஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரிப் பிளானே கிடையாது இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருந்தப்போ சடனாக நமக்கு சரி ட்ரிப் போகலாம் எங்கேயாதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது ஒரு டூ த்ரீ பிளேசஸ் நம்ம வச்சு அதில் எங்கேயாவது போகலான்னு நம்ம யோசிக்கும் போது கடைசியில் நம்ம ஊட்டி போகலாம், ஓகே நம்ம அந்த சைடு எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. நான் நிஜமாலே சின்ன வயசுலேருந்து ஊட்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன், ஃபேமிலியோடலாம் கூட வந்ததில்லை. ஸோ அதனால நம்ம ஊட்டி போகலாம், நல்லாயிருக்கும், வீடியோஸ் எடுக்கலாம் சொல்லி பிளான் பண்ணி அப்போது ஓகே Sadhguru Sri Brahma ஆசிரம்லாம் நம்ம பார்க்கணுன்றது நமக்கு ஒரு பெரிய ட்ரீம் ஆக்சுவலாக. ஸோ அவ்வளோ ஓகே. அப்போது நம்ம guru pooja அப்போ ஓகே போகலான்னு பிளான் பண்ணக்கப்புறம் சரி guru pooja வருமே வருஷத்தில் ஒரு வாட்டி, நம்ம சென்னையிலேருந்து நம்ம ட்ரைவ் பண்ணி போகிறோம், guru pooja அன்றைக்கி போனால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அப்போ நம்ம நெட்டில் நார்மலாக செக் பண்ணும்போது நாங்கள் சடனாக நாங்கள் நாளைக்கு கிளம்பலான்னு சொல்லி சடனாக பிளான் பண்ண அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா guru pooja. ஸோ எங்களுக்கு டூ டேஸ் தான் இருந்தது ஊட்டி வந்து சேர்றதுக்கு. ஸோ டூ டேஸில் நம்ம என்ன பண்ணோம்னா திருவண்ணாமலை வந்தோம். அதுவும் டியோ வச்சுட்டு எப்படி வரப்போகிறோம்னு தெரியல. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கிலோமீட்டர்ஸ் ஆக்சுவலாக திருவண்ணாமலை இரநூறு கிலோமீட்டர். அதுக்கப்புறமா நாங்கள் த்ரீ எயிட்டி கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணோம் அடுத்த நாள் நாங்கள் ஊட்டி வர்றதுக்கு. ஊட்டி டெரெயின்லலாம் நம்ம ஓட்டினதே கிடையாது. ஸோ நல்லா இருந்துச்சு, செம்ம ஹாப்பியான ஜேர்னி. ஸோ அவ்வளோ ஜேர்னி முடிச்சுட்டு இப்போ Sadhguru ஸ்ரீ பிரம்மாவோட குரு பூஜாலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது நிஜமாலே செம்ம எக்ஸைட்டடாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது.
ॐ शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। ॐ तथैव लग्नं सुदिनं तथैव ताराबलं चन्द्रबलं तथैव विद्याबलं दैवबलं तथैव लक्ष्मीपते तेङ्क्रियोऽसं स्मरामि।
गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनम् अस्मिन् हरिद्राकुण्डे विघ्नेश्वराय नमो नमः।
ஆதிவராய நமக. ஓம் ஆதிகூர்மாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் ஸ்ரீ பிருத்வியை நமக. ஓம் ஆதித்யாய நவகிரக தேவதாப்யோ நமக. ஓம் தசதிக்பாலேப்யோ நமக. ஓம் சர்வேப்யோ தேவேப்யோ நமக. ஓம்
ನಾನು ಎನ್ನ ಹರಣದ ಹರಣ ನೀನು, ಎನ್ನ ಮರಣದ ಮರಣವು, ಎನ್ನ ಮರಣದ ಮರಣವು, ತನುವು ನಿನ್ನದು.
மகாயுதி சமர்ப்பயாமி. ஓம். பூர்ணஸ்ய பூர்ணமேவாவசிஷ்யதே.
Jai Mahadev. Jai Mahadev.
நம்ம இன்னைக்கு guru பூஜாவோட லாஸ்ட் டே தான் வந்திருக்கோம். தேர்ட்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஏப்ரல் இந்த guru pooja நடந்திருக்கு. அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிற டேஸ்ல எல்லாமே என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம போடுவோம், வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங். Sadhguru ஸ்ரீ பிரம்மாவோட பாஸ்ட் லைஃப்ஸோட ஸ்டோரிஸோட கனெக்ட் ஆகுற மாதிரி ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. யார் பண்ணான்னு தெரில. guru pooja முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெளியே சாப்பிட வந்தாச்சு, ரொம்ப பசி. ஸோ இங்கேருந்து நாங்கள் குன்னூர் போய் வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் அந்த பிளான் சேஞ்ச் ஆகி வேறு ஒரு பிளான் இப்போ வந்திருக்கு. ஸோ எங்களோட அடுத்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா, சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனல் உள்ள இருக்குது. ஸோ அப்கமிங் வீடியோ எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் பாய்.